This video is presented by Dream Home Designs, Tengasi. மொளத்தல என்ன மொள பேரும் மொள மொளத்தல வந்து சாப்பிடுறாங்க அப்படியே மொளவாய ஊற போட்டு மாரு வெத்த அவிச்சு அதை அவிச்சு போட்டு காய போட்டு அத வறுத்து சாப்பிடுவாங்க அத அத்த சொன்னாங்க சோள புளிக்கு என்னமா பச்சை மொளகாய் அவிச்சு அது வதக்குவாங்க மொள புளி போட்டு கொத்தமல்லி பொடி போட்டு அதை அவிச்சு புளி மொளகாய் புளி மொளகாய் அது ஒரு வாரம் தான் கெட்டு போகாதா ஆ ஒண்ணு ஏத்தி வெச்சிருச்சா கால ஊர்க்கா சம்பளம் வர கஷ்டம் தானே ரொம்ப ஆர்வம் போல் தானே விளையும் அதனால இதுன்னு அதிகமா இருக்கும் ஆ இது காட்டில் விதைச்சி முக்கியம் சிறு பயிறு கட்டாம் பயிறு பூனை கனி பயிறு உளுந்து இது அழகான வெள்ளாமை இப்படி நஞ்சைக்கெலாம் தண்ணி கிடையாது நான் என்ன சமையல் பண்ண போகிறேன் புரியுமா சோள சோ காடி

இப்போ பெரியமா இடிக்க போறாங்க இடிக்கலாம பெரியமா இது நாங்க வந்து அரை கிலோ சோளம் போட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா தானே போடணும் பார்த்துட்டு எவ்வளவு போடணும் சொல்லுங்க பெரியமா போதுமா பெரியமா இடிக்கும்போதே வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது முன்னாடியெலாம் அந்த உரப்பட்டி வந்து முன்னாடி வந்து இரும்பில் இருக்கும் இப்போ அந்த மாதிரி இரும்பில் இல்லை அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம் அவ்வளோதான அடிச்சாச்சா இப்போ சோளம் வந்து நல்லா மாவு மாதிரி இடிச்சாச்சு இப்போ இதை நம்ம எடுத்துடலாம் இது தண்ணி எவ்வளோ ஊற்றணும் முடியுமா அதுக்கு கொஞ்சம் ஊற்றி கரைக்கும் தண்ணி இடிச்சுருவா சோளத்தை பெரிய இடிச்சு வச்சிருக்காங்க கொஞ்சம் தண்ணி ஊத்தி கரைச்சு வைக்க போறோம் எவ்வளவு தண்ணி தண்ணி மூ பெரியமா ஊத்தி கரைச்சுடுதம் கரைச்சு ம் கரைக்கட்டுமா போதுமா பெரியமா சரி சரி தண்ணி ஊத்தினது போதுமா பெரியமா हां தண்ணி ஊத்தினது போதும் சரி இது எவ்வளவு நேரம் புளிக்கி வைக்கணும் பெரியமா அன்னைக்கு புளிக்கி வச்சு நாளைக்கு வேவணும்

சோள சோளாச்சோர் வெந்தாச்சு நம்ம கீழே இறக்கி வைக்க போறேன் இறக்கி வச்சோம்னா இன்னும் இறுக்கிரும் என்ன பிரியுமா கட்டியே ஆகிரும் இன்னும் கட்டி ஆயிரும் சாப்பிட்டா நல்லா இருக்கும் ம் இப்போ சோளச்சோறும் ரெடி ஆயிடுச்சு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு இந்த சோளச்சோறு வந்து இப்போ இறக்கி வச்சதுனால வந்து கொஞ்சம் கொழுக்கொழுன்னு இருக்குது ஆரி வச்சுனா நல்லா கட்டி ஆயிரும் சோளச்சோறும் குழம்பும் சூப்பராக இருக்குது அட்டகாசமான டேஸ்டா இருக்குது ரொம்ப நல்லா இருக்கு நாளைக்கு தண்ணி ஊற்றி வச்சா சோளக்காடி சோளச்சோரை நல்லா மாறு ஊற்றி கரைச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும் ஊருவாச்சு சாப்பிட நாளைக்கு வந்து இதை தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சா அதுக்கு பார்த்தா சோளக்காடி இது சோளச்சோறு சோளச்சோறு சோளா காடி தொட்டுப்பீங்க புரியுமா மொளாத்த வச்சுக்கிடலாம் துவைய வச்சுக்கிடலாம் குழம்பு ஊற்றி சாப்பிடலாம் எல்லாமே நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லா இருக்கும் இப்போ நாங்க வந்து உங்களுக்கு கிராமத்து சமையலில் நம்ம பழமையா மறந்து போன விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு வந்து நாங்க வீடியோ போட்டுட்டு இருக்கோம் இந்த வீடியோக்கும் நீங்க ஃபுல் சப்போர்ட் கொடுங்க இதை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸும் சொல்லுங்க உங்களுக்கு வேற ஏதாவது நீங்க மறந்து போன சமையல் குறிப்பு வேணும்னா கூட நீங்க சொல்லலாம் அதை எடுத்து போடுறோம் இதுக்கு நீங்கள் வந்து முழு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் வந்து வாராவாரம் இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட முடியும் நன்றி வணக்கம்